அனைவருக்கும் வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு ஒரு ஏக்கர் உள்ள நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. மாதிரி இந்த லேண்டு தாங்க. பாருங்கள், சுற்றியுமே நல்ல ஒரு தென்னந்தோப்பு, ரெண்டு சைடுமே தென்னந்தோப்புங்க. நல்ல ஒரு நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. பிஏபி பாசன வசதியோடய இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்தே ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க. ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, நல்லா ரோட்லேருந்து உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இருபது அடி தடம்ங்க. ரோட்லேருந்து பாருங்கள், அது உள்ளே தெரியுது பாருங்கள், அந்த லேண்டு தாங்க. அந்த லேண்டு தாங்க. மொத்தம் ஒரு ஏக்கருங்க. பாருங்கள், இந்த கட் ரோட்லேருந்து உள்ளே போகிறதுக்கு கரெக்டாக இருபது அடி தடம்ங்க. இதுதான் பார்த்துக்குங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. இது ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் சாலைப்புதூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இங்கே சாலைப்புதூரில் நல்ல ஒரு டெவலப்பான பகுதிங்க. மில்லு, கம்பெனிங்க எல்லாமே ஒரு நிறையா நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆகிட்டுருக்குங்க. பாருங்கள் இந்த பூமி. இதில் ஏதாவது ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் வேணாலும் நம்ம பிரித்து எடுத்துக்கலாங்க நம்ம பட்ஜெட்டுக்கு. மொத்தம் இதில் ஒரு ரெண்டரை ஏக்கர் இருக்குங்க. ரோடு பேஸ்லேயே வேணாலும் வந்துடுங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டரை ஏக்கர் நம்ம ஒரு ஏக்கர் வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. பாருங்கள், இது ஒரு ஏக்கர் விலை ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய number eight double seven eight seven three seven eight four seven. நன்றி.